Hi families, welcome back to our channel.
Welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ ரொம்ப இழுவையா இருக்குது.
இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்கலாம்?
இன்னைக்கு கோயிலுக்கு போகிறோம். ரெண்டாவது நாள், முதல் திருநாள், ரெண்டாவது திருவிழா.
ரெண்டாவது திருநாள் இல்லை, இன்னைக்கு ரெண்டாம் திருவிழா, ரெண்டாம் திருநாள். சூ சூ சூ.
சரி, கோயிலுக்கு போயிட்டு
நேற்று வந்து வீடியோ எடுக்கல ஃபேமிலிஸ், கொஞ்சம் பிரச்சனை, அங்கே நின்று போயிட்டு நேரம் ஆயிடுச்சு, அதனால் எடுக்க முடியல. இன்னைக்கு வந்து ரெண்டாம் திருவிழா. இன்னைக்கு நம்ம கோயில் என்னென்ன நடக்குன்னு பார்க்கலாம். நேற்று நானே காலைல கொடியேறும்போது தான் போனேன், அப்புறம் ஈவினிங் வந்து போக டைம் இல்லை ஃபேமிலிஸ். ஓகே ஃபேமிலி, சும்மா இரு, சும்மா இரு, சும்மா இரு.
ஓகே வீடியோக்குள்ள
ஓகே ஃபேமிலிஸ், போகலாம். எல்லாரும் மறக்காம மார்ச் 29 தேதி சனிக்கிழமை பூக்குழி ஸ்ரீவில்லிபுத்தூர்ல எல்லாரும் மறக்காம வந்துருங்க ஃபேமிலிஸ். வீடியோ பார்க்குற எல்லாருமே. ஓகே ஃபேமிலிஸ், வாங்க நம்ம கோயிலுக்கு போகலாம். போகலாம். வாங்க சொல்லு, போகலாம். சரி சரி, முத்தம் கொடுத்துரு. ஃபேமிலிஸ், கோயிலுக்கு வந்துட்டோம். செகண்ட் டே ஃபெஸ்டிவல் வேறு லெவலில் போயிட்டுருக்கு. இப்போ தான் வந்து பைக்கை பார்க் பண்ணிவிட்டு இங்கே போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, அது பக்கத்தில் பார்க் பண்ணிவிட்டு அங்கே சொற்பொழிவு நடந்துட்டு இருக்கு பாருங்கள். அந்த ஸ்டேஜில் க்ரௌடாக இருக்கா, ஸ்டேஜுக்கு கீழே அங்கே வந்து சொற்பொழிவு வந்து 11 நாளுமே பேசுவாங்க, அதனால் அங்கே பேசிகிட்டு இருக்காங்க. கோயிலுக்குள்ளே பஜனை எல்லாம் சும்மா ஜம்முன்னு போயிட்டுருக்கோம். வாங்க நம்ம உள்ளே போய் பார்க்கலாம்.
போகலாம்.
உம்முன்னு இருப்பா ஊமை கொட்டாயி.
சுற்றி பார்க்க நேற்று வர முடியல, பார்ப்போம்.
ஓகே ஃபேமிலிஸ், இப்போ போய் பார்க்கலாம். அதான் ஃபேமிலிஸ் ஃப்ரண்ட்டு, உங்களை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை.
எல்லா வேலையும் சாப்பிட்டு இருப்பாங்க. பெண்கள் அப்படி கிடையாது, பெண்களுக்கே உரியது இல்லை. அதே மாதிரிதான் அடுத்தவர்களுக்கு பசியாற்றுவது, தன்னுடைய பக்தர்களுக்கு பசியாற்றுவது, இதெல்லாம் அம்பிகை எத்தனையோ பேருக்கு செய்த அற்புதங்கள்.
ஆ இங்கே பாரு,
சுபி கீழே இருக்கு,
இங்கே பாருங்க, எவ்வளோ பாருங்க.
சுபி கீழே இருக்கு.
ராகவ், இந்த ராட்டினம் இருக்கு, குட்டீஸ் ராட்டினம். வா ராகவ், வா போவோம் வா. அம்மா நட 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 நட.
பாரு இவள.
ஏய் அம்மா சாலை பிடிச்சி இழுக்காத. எப்படிதாம்மா போனோம்? கோயிலில் நல்லா வேலை பார்த்துருக்காங்க ஃபேமிலிஸ். க்ரௌட் பாருங்க, எவ்வளோ க்ரௌட் இருக்குன்னா எப்படி வேலை பார்த்துருக்காங்க பாரு. இந்த சைடெலாம் மண்டபத்துலலாம் இந்த இங்கே அங்கிட்ட இங்கிட்ட உட்கார்ற மாதிரி. போங்க போங்க போங்க.
இங்கே தான் காப்பு கட்டுவாங்க. பட் ஆனால் இப்போ மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன். புரியல, வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? உன் மூஞ்சி மட்டும் தான் பிரைட்டாக தெரியுது.
லைன்ல போய்கிட்டு இருக்கோம். கியூல
இப்போ தெரியுதா க்ரௌடு? ஒன் பை ஒன்னாக க்யூவில் அனுப்பிச்சி விட்றாங்க. எப்படியும் 100 200 பேர் நிற்கிறாங்க லைனில்.
பாய்.
சப்புன்னு அரைஞ்சிடும் நம்மள.
போ, கரெக்டா பூசிருக்கலான்னு பார்க்கலாம்.
க்ளோஸ் அப்ல கரெக்டாக பயந்துட போகிறாங்க வியூவர்ஸ்லாம்.
கூட்டம் எங்களுக்கு அப்புறம் அவ்வளோ பேர்.
இப்போ வந்து 10 நிமிஷம் இருக்குமா? கட் பண்ணு, காட்டு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
கொடி ஏத்துறது தானது
வெளியே தான் மேலே.
அப்படிலாம்.
சின்ன சிறு சில குழந்தையானவ சேதுபதியா நாடு வச்சவ சிறு சிறு சில போனவ சேதுபதியா நாடு மருந்து தடகுனிசவ தாய மங்கள மாறி அவ கூப்பிட்டா அத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா குதி போட்டு ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா கொடி போட்டு ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா என் மாரியம்மா கொடி போட்டு ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா என் மாரி வருவாளா என் காளியம்மா கொடி போட்டு ஆடி வருவாளா. அவ கூப்பிட்டா ஓடி வருவாளா என் மாரியம்மா கொடி போட்டு ஆடி வருவாளா. கூப்பிட்டா ஓடி வருவாளா என் காளியம்மா கொடி போட்டு மேலிருப்பவர் சிவப்பு பல்லக்கு போட்டி இருப்பவர் சிங்க வாகன மேல இருப்பவர் செவ்வக கண்டோ பேர் சிங்க வாகன மேலிருப்பவர் சிவப்பு பல்லக்கு போட்டி இருப்பவர் சிங்காரமோ ஓடி திடத்தரே பட்ட மாறி கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா ஓடி வருவாளா என் மாரியம்மா கொடி போட்டே ஆடி வருவாளா.
இப்படியே விட்டோட வீட்டுக்கு போயிடுறேன். மடம் மடம்.
பாத்து வா, இடிச்சு போக
போங்க போங்க போங்க. இல்லை ராகவ், பானிபூரி எங்கே இருக்கு? ஆ வாய பொத்தா. என்ன செய்யற சொல்லிடுறேன் அவன்கிட்ட.
காலிஃபிளவர் காமிச்சிரு, இதை எடுத்து காமிச்சிரு,
சாப்பிட்றியாக்கா?
இருந்தா
காமிச்சிரு.
ஏ அப்பளப்ப காட்டுமா, அப்பளப்ப காட்ட மாட்டீங்க.
வாடகை வாடகை விட்டாச்சு.
இப்போ குரூப்பாக உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம். ஸ்நாக்ஸு அப்பளப்பு இப்போ மிளகா பஜ்ஜி சாப்பிட்டு இருந்த பேப்பரை தான் ஃபேமிலி போட்டிருக்கான். மிளகா பஜ்ஜி காலி ஆயிடுச்சு.
ரைஸ் தாளிக்கிறதா?
ரைஸ் எடுத்து காட்டு. இந்த வரேன், நீ இந்த ரைஸை காட்டுமா.
ரெண்டு எடுத்துக்கடா, உனக்கு ஸ்கூலு தான் கிடக்கு.
அதாவது ரொம்ப க்ரௌட் இருந்ததுனால சீக்கிரமே பஜனையை முடிச்சுட்டு ஆளுகளை போக சொல்லிட்டாங்க. இந்த ரைஸ் வேகமாக காட்டலாம்.
நான் எடுத்ததுக்கு ஒன்றும் சொல்லல, இவங்க எடுத்ததுக்கா
ரைஸ் மட்டும் 60 ரூபா ஆகிட்டாங்க. 10 ரூபா கொடுத்தாங்க. போனட்டு 50 ரூபா இருந்துச்சு. ஏன்
பரவாயில்லையே, ரைஸ் செம்மையா இருக்கும்டா.
அப்பளப்பு காலி ஆயிடுச்சான்.
சிக்கன் ரைஸ்
இருக்கு.
அவ்வளவுதான், 50 ரூபா தான்.
என்ன வேணும்?
இதோட டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டு. அம்மா சூப்பராக அப்பளப்பு. அம்மா சாப்பிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுமா.
இன்னொரு கப்பு இருந்தா நல்லா இருக்கும். அந்த இதுல போடட்டுமா? சாப்பிட்றியா?
இல்லை காய் கொஞ்சம் சாப்பிட்டோம்.
ஓ, கீழே ஒன்று
ஏம்மா நீ சாப்பிட்டு சொல்லுமா. அவங்க ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க பாரு.
அங்க சொல்லிருங்க.
வாயில் வச்சா நல்லா இருக்குன்றா முழுங்காம.
ரைஸ் எப்படி வச்சாலும் நல்லா தான் இருக்கும்.
நாளைக்குமா சொல்கிறேன், ஒன்றுமே இல்லை ஃபேமிலிஸ். ஓகே ஃபேமிலிஸ், நம்ம சாப்பிட்டு முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பும்போது பேசலாம். ராகவ் பாய் சொல்லு, பாய் சொல்லு ராகவ்.